Hello friends, welcome to Sai Samayal. உளுந்து யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம சூப்பரான பால் போண்டா செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் இரநூறு கிராம் உளுந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயில் போ ரவுண்ட் ஷேப்பில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா காயுது. நல்லா இன்னும் கொஞ்சம் சூடு ஏறின பிறகு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். அப்புறமா வ ஓரமாக வச்சுக்கோங்க. அது எண்ணெய் வடியட்டும். ஒரு பாத்திரத்தில் ஆஃப் லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் சர்க்கரை. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க போண்டாவை எடுத்து ஒன்று ஒன்றா இதில் போட்டுக்கலாம். இந்த சர்க்கரை தண்ணியில் ரெண்டு நிமிஷம் போண்டா நல்லா வேக விடுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதில் இருந்த எண்ணெயும் வெளியில் வந்துட்டுருக்கோம். இப்போ இதை வெளியில் எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஆஃப் லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. பாலில் நீங்கள் தண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. பால்லையும் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். இதுக்கு இடையில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிக்குது. இப்போ கரைச்சி வச்சுருந்த அரிசி மாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதை பாலில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா கலக்கி விட்டு விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே போண்டாவை வந்து சர்க்கரையில் வேக வச்சுருக்கோம். அதனால இப்போ வந்து சர்க்கரை வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். இனிப்பு வேணுன்றவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். பால் வந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். நீங்கள் அது வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. சாரி, கலக்கி விட்டுட்டே இருங்க. பால் நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்னஸ் வந்திருக்கு. இவ்வளோ இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம போண்டா சேர்த்துக்கலாம். போண்டா சேர்த்த பிறகு சிம்மில் வச்சு நம்ம ஒரு ரெண்டு இல்லை மூணு நிமிஷம் கொஞ்சம் கொதிக்க விடலாம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பால் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சாப்பிடலாம்.